உண்ணாமுலை உமையாளோடு ஒரு உடனாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன், பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திரள, பெண்ணாகிய பெருமான் மகள் திருமாமணி கழல, மண்ணார்ந்தனன் அருவி திரள் மரள மழலை முழவதீர, மண்ணாந்தனன் அருவி திரள் மரளை முழவதீர, அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே, அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. ஏ அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமை. ஒருவனுடைய பிறவி பயன் பிறவிய அடுத்த பிறவி இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரே சக்தி திருவண்ணாமலையில் இருக்கு. அங்கே எல்லா கற்களும் மலையை சுற்றி இருக்கிறதெல்லாம் அக்னி சுரூபமாக இருக்கு. அதே போல சிவலிங்கங்களாக இருக்கிறது. சாதாரண விஷயம் இல்லை. அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணம் அருமை அப்படின்னு சொல்லி, அதே போல அது மட்டுமல்ல, அக்னி சுரூபமாக இருந்து அடிமுடி காணாத அண்ணாமலை, அடியும் கண்டுக்கிடல பிரம்மாவால, முடியும் கண்டுக்கிடல, அப்படிப்பட்ட விஸ்வரூப தரிசனமாக உலகத்திற்கு காட்சியளி. அதுபோல் அங்கே போய் பௌர்ணமி தோறும் கிரிவலம் வர்றாங்க. கிரிவலம் வருகின்ற போது ஆணவம் கன்மம் மாயை அறுத்து அறுத்து பண்ணணும், வெளியே வச்சிடணும். எல்லாம் ஈகோ, நான் கோடீஸ்வரன், நான் பெரிய பக்திமான் அப்படின்னு நினச்சி போனால் உனக்கு ஒரு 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 இதுவும் கிடைக்காது. அப்போ நம்ம என்னென்னா சரணாகதி, சரணாகதி இல்லைன்னா அவருடைய திருவருள் கிடையாது. அப்போ பகவான் Yogi Ramsuratkumar அங்கே வந்திருக்கார். ஏன் தேடி வந்தார்? வடநாட்டில் எத்தனை ஜோதிர்லிங்கங்கள் இருக்குது, அதே போல் எவ்வளவு பெரிய கங்கையாறு ஓடிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கின்ற அந்த இது ரிஷிகேஷ், கேதார்நாத், கைலாசம் எல்லாம் இருக்கும்போது தென்னகத்தை தேடி திருவண்ணாமலை தேடி வருகின்றார் என்றால் வந்தவரை வா வா என்று அழைக்கும் திருவண்ணாமலை. சாதுக்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்காங்க, பொங்கி ததும்பி பூரணமாக இருக்காங்க. அப்படிப்பட்ட பெருமான் வாசம் செய்த இடம்தான்.
திருவண்ணாமலை. பகவான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஏழு ஆண்டுகள் தன் பாதம் புண்பட நடந்து வர்றார். நடந்து கடைசியில் எங்கே வந்தார்? வந்து திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு புன்னை மரத்துக்கு அடியில் இருந்தார். புன்னை மலை புன்னை மர புண்ணியம் அமர்ந்தவன் புண்ணி சொல்லி பாட்டில் இருக்கு. கீவா ஜெகநாதெல்லாம் பாடியிருக்கார். புன்னை மர நிழலில் புண்ணியம் தருவதற்காக அமர்ந்த புண்ணியன். அதனால அந்த பகவானுடைய ஒரு இது. அதே போல் பாருங்க, ஐயா வைகுண்டருடைய சாமி தோப்புக்கு வந்தீங்கன்னா பார்த்தா எங்கே பார்த்தாலும் புன்னை மரம் தான். இப்போ பகவானுடைய அந்த தியானத்துக்கும் வழி அவருடைய பக் அவர் எல்லாருக்கும் பக்தி ஞானம் வைராக்கியத்தை கொடுத்தார் இல்லையா, அது காரணமாக இருந்தது அந்த புன்னை மரம். புன்னை மர நிழலில் புண்ணியம் ஓங்க அமர்ந்தவனாம். அப்படிப்பட்ட பெருமான் தான் நமக்கு கிடைச்சிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, அந்த எம்பெருமான் ஈசனே அவன் இந்த ரூபத்தில் இருந்தாங்க. அதான் நாங்கள் பரம்பொருள்னு சொல்றோம். அவர் நம்ம தான் கடவுளின் குழந்தை, அவருடைய குழந்தைகள். We are the children of God. நம்ம கடவுளின் குழந்தைகள். Yogi Ramsuratkumar என்ற கடவுளின் குழந்தைகள் தான் நம்ம என்பதை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கணும். அதில் வந்து ஒரு நல்ல பாடலில் பாடுவோம். சத்குருநாத் மகராஜுக்கு, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம். இந்த பாடலை எழுதியது பகவானுடைய பரம அருளால் அடியேன் எழுதினேன். எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. அவர் முதுகில் தட்டினார், அவர் அழகு சுரூபமாக நிற்கிறார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி அப்படி வானால் அவர் நிற்கின்ற அந்த பெருமான், வைகுண்ட பெருமான், சிவபெருமானாக பகவான் காட்சி கொடுத்தது. அதை வச்சு எனக்கு பாடி. சூரத்குமாரா சுந்தர ரூபா சூரத்குமாரா சுந்தர ரூபா சூரத்குமாரா சுந்தர ரூபா நேரமீதுவே நீ எனக்கருள சூரத்குமாரா சுந்தர ரூபா.
பாரதியில் பாதம் பற்றினர் பலகாலம், பாரதியில் பாதம் பற்றினர் பலகாலம், பரமதயா நிதியே கணைக்கள் பார். சூரத்குமாரா சுந்தர ரூபா ஞானமிதுவே நீ எனக்கருள சூரத்குமாரா சுந்தர ரூபா. காணிமடத்தில் அமர்வோனே, kanimadam அமர்வோனே, அகமும் புறமும் அறிவோனே, அகமும் புறமும் அறிவோனே. பன்னாரம் பாடி கழித்தேனே, கண்ணாரம் பாடி கழித்தேனே, பதமலர் போற்றி மகிழ்வேனே, பதமலர் போற்றி மகிழ்வேனே. சூரத்குமாரா சுந்தர ரூபா ஞானமிதுவே நீ எனக்கருள சூரத்குமாரா சுந்தர ரூபா. பரம்பொருள் Yogi Ramsuratkumar மகாராஜ் கி வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம். சூரத்குமாரா சுந்தர ரூபா, அவன் அழகு சொரூபன், எல்லாருக்கும் தெரியும். அருப்புக்கோட்டைக்காரங்கிட்ட கேட்டாலும் சரி, அதே போல் மதுரைம்பதியில் உள்ளவங்கள்லாம் சரிதான், எல்லா தமிழ்நாடு இல்லை வெளிநாட்டில் இருந்து வந்தவங்களும் சுவாமி அவ்வளோ அழகாக இருப்பார். அழகுன்னா ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒரு கலரில் இருப்பார். இப்போ நான் போகும்போதெல்லாம் முதல்ல கோல்டன் கலராக இருந்தார். தங்க தங்க முலாம் பூசின சிலைகள் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்தார். அடுத்தால பார்த்தா செக்க சிவந்த மலை, அந்த சூரியன் உதித்து வரும்போது எப்படி செக்க சிவந்து இருக்குமோ அதே போல் இருப்பார். அடுத்தால பார்த்தீங்கன்னா மயிலாட்டம் ஆடுவார், குயிலாட்டம் குயில் போல பாடுவார். இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது, காண காண கிடைக்காத ஒரு அப்படி இருந்தும் நம்ம அதை விட்டுட்டு வெளியே போகிறோமே, போகக்கூடாது அன்பர்களே. போனால் உனக்குத்தான் தோஷம். நம்மை காப்பாற்றி ரட்சிக்கிறதுக்காக வந்திருக்கார் பரமன். இன்னைக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழில் பகவானுடைய பரம கருணையால் மலேசியா போய் சென்றோம். இப்போ எனக்கு யாரையும் தெரியாது, கிருஷ்ணமூர்த்தி குருக்களாக தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். அதுபோல் மூக்கையா அங்கே காணிமடத்துக்கு வந்திருக்கார். அதே போல் அவங்க என்ன பண்ணாங்க, அன்பர்கள்லாம் திரட்டுனாங்க, இந்த மாதிரி காணிமடத்துல இருந்து வந்திருக்காங்க.
பகவானுடைய அருள் குழந்தை பொன் காமராஜ் வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளவு அன்பர்கள் கூட்டம். ஒரே வாரத்துல கோயில் கட்டி செலவழித்து கும்பாபிஷேகம் பண்ணது சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி குருக்கள். அந்த இடத்துக்கு நீங்க மலேசியா போனா போங்க, ரவாங்கு போங்க, ரவாங்குல போய் அங்க பகவானுடைய திருவுக்கரத்தை பாருங்க. ஆனந்த சுரூபமா இருக்கு, அழகு சுரூபமா இருக்கு. ஒரு வாரத்துல ப பண்ணியிருந்தோம் நான் அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே என்னையே மறந்தேன். அப்படி ஒரு அழகு சுரூபம். அது எதுக்குன்னா சூரத்குமாரா சுந்தர ரூபா, நேரம் இதுவே, இதுதான் நல்ல தருணம், எனக்கு அருளை கொடு, கேளு, சரணாகதி அட. உன் பணத்துக்கோ பதவிக்கோ பட்டத்துக்கோ அவன் இருக்க மாட்டான், உன்னை விட்டு அழகிடுவான். பழையது என்ன, அவரோடு இருந்தது, அவரோடு சிந்திச்சது, அவரோட பாடினது ஆடுனது எல்லாம் பாரு, நினைச்சு பாரு. அப்பந்தான் அதுதான் it is nectar அப்படிங்கிறார். அதுதான் அமிர்தம், ஆனந்தம், பேரானந்தம் கொடுத்துக்கணும். இல்லாம வெட்டி பேசி பேசிட்டு அவரு இவரு குரு ஜம்பிங் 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 அப்படி போகாத. கண்டிப்பா சொல்றேன், பகவானை தவிர நீ நினைச்சேன்னா நீ அதோகதி. இதை எப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்க காரணம் என்ன, நான் அனுபவத்துல பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன என்ன படமெல்லாமோ வச்சிருக்கான். பகவான் alone exist, nobody else, nothing else. அதான் சொல்லிருக்கேன். அப்படிப்பட்ட அழகு சொரூபன் நம்ம கிடைப்பானா? நம்ம கிடைச்சிருக்குன்னா அதை தக்க வைக்கணும். பாரதில் நின் பாதம் பட்டினேன் பலகாலம், பலகாலம் பட்டி. அதான் எழுத்து சித்தருடைய பாட்டுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நமக்கும் பகவானுக்கும் தொடர்பு இருக்கு. பாரதியில் நின் பாதம் பற்றினேன் பலகாலம் பரமதயாநிதியே கடைக்கண் பார்வாய் சூரத்குமாரா சுந்தர ரூபா, நேரம் இதுவே நீ எனக்கு அருள. அதனால அவ சொன்னாங்க, அங்க போனாங்க, இங்க பாரு, அவனை பாரு, இவனை பாருன்னு, இதெல்லாம் தேவையில்லாத சங்கதி, பார்க்காத. பகவான் ஒருவர் அலோன் எக்ஸிஸ்ட், நோபடி. அவர் நாமம் alone exist, nobody else, nothing else. Jai Yogi Ramsuratkumar மகாராஜிக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.